Hi hello friends, welcome to my channel Sri Ram Tailoring. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன தெரியுமாங்க பார்க்க போகிறோம்? சூப்பராக சிகரெட் பேண்ட் தான் தைக்க போகிறோம். அது எவ்வளோ அழகாக சூப்பராக கட்டிங் பார்க்கலாம், ஸ்டிச்சிங்கும் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போய் சூப்பராக கட்டிங் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் நார்மலாக ஒரு சிகரெட் பேண்ட்டை வாங்கி வச்சுருக்கிறேன். இப்போ இதே மாதிரி அளவில் அதில் தைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த பேண்ட் அளவெடுத்து அதை எப்படி தைக்கலாம் அப்படிங்கிறதுல ஒரு சூப்பராக ரொம்ப ஈஸியான மெத்தடில் சொல்லிக் கொடுக்க போகிறேன். இப்போ பேண்ட்டோட நீளத்தை எடுத்துக்கலாம். இதை வந்து நான் நாலாக மடித்து போட்டிருக்கேன், தெரியுதா? நாலாக மடித்து போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கி பேண்ட்டோட நீளத்தை பார்க்குறேன். இங்கே இருங்க, இது வந்து பட்டி வந்து நம்ம தனியாக தான் வைக்க போகிறோம். கரெக்டாக 34.5 இருக்குது. நம்ம இவங்க வந்து கூடுதல் 1 இன்ச்சு கேட்டாங்க, நம்ம அதனால் 35 வச்சுக்கலாம், சரிங்களா? அப்போது நம்மளுக்கு கீழே வந்து மடித்து தைக்கிறதுக்காக ஒரு 2 இன்ச்சு கூட்டிக்கணும். இப்போ இதை நாலாக ஒன்று போல் போட்டுக்கிட்டு இப்போ இந்த 4 பீஸையும் ஒன்று போல் போட்டுக்குவோம். போட்டாச்சு. ஒரு 2 இன்ச்சுக்கு நம்ம மடித்து தைக்கிற அளவுக்கு நான் ஒரு 2.5 இன்ச்சு விட்டுருக்கிறேன்.
Like a phone.
அப்போ தான் திக்னஸாக இருக்கும். இப்போ எல்லோரும் மடித்து தைக்கிறதுக்கு 2 இன்ச்சு எடுத்து மார்க் பண்ணிக்கிட்டோம். மார்க் பண்ணியாச்சு. இப்போ பேண்ட்டோட நீளத்தை இப்போ நம்ம அளந்து பார்ப்போம் எவ்வளோ இருக்குண்டு. இப்போ பாருங்கள், கரெக்டாக 34.5 இருக்குது. நான் 1 இன்ச்சு கூட்டி 35 வச்சுக்கிடுறேன். இது இப்போ மார்க் பண்ணியாச்சு. இப்போ இதையும் நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். மார்க் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இந்த பேண்ட்டில் இடுப்பு சுற்றளவு பார்க்க போகிறோம். பாதி எலாஸ்டிக் வச்சுருக்கிறாங்க, பாதிக்கு கயிறு கொடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம எவ்வளோ டைட் பண்ணனாலும் பண்ணிக்கலாம். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா இழுத்து வச்சு ஃபஸ்ட்டு அளந்து பார்ப்போம். கரெக்டாக 20 இன்ச்சு இருக்குது, சரிங்களா? பாதி அளவுக்கு 20 இருக்குது. இப்போ இந்த ரெண்டாக மடித்து போட்டால் நம்ம 20 எடுக்கணும், சரிங்களா? இப்போ இதை நான் நாலாக மடித்து போட்டிருக்கிறேன். இப்போ நம்ம நாலாக மடித்து போட்டால் 10 தான் வரும். நம்ம இப்போ நம்ம இந்த இடுப்பில் பார்த்ததில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம நாலாக மடிச்சாக்கி நம்மளுக்கு இந்த பக்கம் 10 தான் கிடைக்கும். நம்ம இப்போ இதில் நாலாக தானே போட்டிருக்கிறோம். இப்போ இங்கே இருங்க, நம்மளுக்கு ரெடி அளவு வந்து கரெக்டாக 10 தான் இருந்தது. 10 வச்சாச்சு. நம்ம வந்து எலாஸ்டிக் வைக்கிறதுனால கூட வந்து ப்ளஸ் ஒரு 5 வச்சுக்கிடுவோம். 4 கூட வச்சுக்கலாம், நம்ம விருப்பம் தான். நான் 5 வச்சுக்கிறேன், ஏன்னா நான் ஃபுல்லாக எலாஸ்டிக் வைக்க போகிறேன். இப்போ நம்ம இவ்வளோ வச்சாச்சு. வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கி இப்போ மேலேருந்து கீழே வரைக்கும், அதாவது நம்ம இதுக்கு வந்து பட்டி கிடையாது இல்லையா, அதனால் மேலேருந்து கீழே வரைக்கும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இப்போ 12 இன்ச்சு நம்ம உயரம் வச்சுக்கலாம். 12 மார்க் பண்ணியாச்சு. 12 மார்க் பண்ணதுக்கப்புறம் அதே மாதிரி இதுலேயும் 12 இன்ச்சு மார்க் பண்ணியாச்சு. சரிங்களா? 12 இன்ச்சு மார்க் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இந்த அளவில் குறிச்சிருக்கோம் இல்லையா, அதிலிருந்து இதில் ஒரு மார்க் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு இவ்வளோ தான் பேண்ட்டோட துணி எடுக்க போகிற அளவு. இதை இப்போ நம்ம இப்படி டானா சைஸில் போட்டு விட்டாச்சு. போட்டு விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கி இப்போ இதில் வந்து எத்தனை இன்ச்சு நம்ம வச்சோம் அதை வந்து நல்லா மார்க் பண்ணிக்கோங்க. இங்கே இருங்க, கரெக்டாக 15 இன்ச்சு இருக்குது. அதே மாதிரி இந்த பக்கமும் ஒரு 15 இன்ச்சு மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. மார்க் பண்ணியாச்சு. இப்போது இதுக்கும் இதுக்கும் கரெக்டான ரெடி அளவு இருக்குது. இப்போ இதுக்கு இதுக்கும் சென்டரில் மார்க் பண்ணுங்கள். 15ல் பாதி 7.5, அந்த 7.5 இன்ச்சை மார்க் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி இங்கேயும் ஒரு 7.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணியிருக்கிறேன். அப்போ இதான் நம்மளுக்கு நடுப்பக்கம். சரிங்களா? இப்போ இந்த நடுப்பக்கத்துலேருந்து நம்மளுக்கு காலோட அளவு, இது வந்து காலோட அளவு பார்த்துக்கோங்க. இதை வந்து நாலாக மடித்தா எவ்வளோ வரும்? இது வந்து ரொம்ப பெருசாக இருக்குது, கொஞ்சம் சின்னதாக ஆக்கித்தாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இங்கே பாருங்கள், கரெக்டாக 6 இன்ச்சு இருக்குது, போதும். இங்கேருந்து ஒரு 6, அங்கேருந்து ஒரு 6. நான் வந்து ஒரு 5.5 இன்ச்சு போதும். இந்த பக்கம் ஒரு 5.5, இந்த பக்கம் ஒரு 5.5 போதும். இப்போ என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் எடுத்தீங்கன்னா ஒரு இன்ச்சில் ஒரு வளைவு நம்ம ப்ளவுஸ்க்கு போடுற மாதிரியே போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கோடுக்கும் இங்கேயும் மார்க் பண்ணிடலாமா? மார்க் பண்ணியாச்சு. அதே மாதிரி இந்த கோடுக்கும் இங்கேயும் மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணியாச்சு, அவ்வளோதான். இதை இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாமா? இப்போ இதை கீழேருந்து அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கிட்டு வரேன்.
அப்படியே மேலே வரைக்கும் கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இனிமேல் இந்த பேண்ட்டு எப்படி தைக்கலாங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாய்.